திருக்குறள் திருப்பணிகள் திட்டத்தின் கீழ் பாரதிய இலக்கிய பேரவை சார்பாக நம் பாரதன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கும் அனைவர்களுக்கும், பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் எனது நன்றி வணக்கம், நன்றியோடு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்யாமல் செய்த உதவிக்கு வையமும் வானகமும் ஆற்றல் அரிது. இது ஒரு திருக்குறள். வந்து இதில் வந்து சொல்லப்போனால் நிறையா சொல்லலாம், எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம்னா நான் சொல்ல வர்றது என்னவென்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு பெரியவர் வந்து வீட்டுக்கு முன்னாடி உக்காந்துருக்காரு. அந்த சமயத்தில் ஒருவர் வந்து ஒரு பாம்பு கடிச்சிருது பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு. பாம்பு கடிச்சா அவர் வந்து பெருசாக எதுவுமே எடுத்துக்காம, சின்ன பாம்பு தான், நான் தைரியமானவன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தூக்கி எரிச்சிட்டேன்றாரு. அந்த சமயத்தில் அவர் சொல்கிறாரு, இந்த பாம்பு விஷம் உள்ளது, இவருக்கு வந்து தெரியலை, இவரை பயமுறுத்தணும்னா விஷம் மேலே ஏறிடும், அதனால் இவரை பயமுறுத்தாமல் நம்ம வந்து இவரை சாதாரணமாக வா சும்மா ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு டேப்லெட் மட்டும் சாப்பிட்டுக்கலாம்னு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனே டாக்டர் சொல்லிட்டாங்க 90% அவர் பிழைக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் கேட்டுக்கிட்டு இருந்தவர் என்ன அவங்ககிட்ட டாக்டர் சொன்னாருன்னு கேட்கும்போது, இல்லை இல்லைப்பா உனக்கு சாதாரணமானதான், நீ சொன்ன மாதிரி தான், நீ தைரியமானவர், அதனால ஒன்றும் ஆகாது, சரியாயிரும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இவர் வந்து வெளியில் வந்து அவரோட சொந்த பந்தம், அக்கா தங்கச்சி அம்மா அவங்களுக்கெல்லாம் தகவல் கொடுத்துறாங்க. இந்த மாதிரி டாக்டர் சொல்லிட்டாங்க, ரொம்ப கண்டிஷன் சரியில்லாமல் இருக்குது, தம்பிக்கு 90க்கு மேலே போயிடுச்சு, இறந்துருவான்றாங்க, வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே ஊர் வெளியூரில் இருந்ததுனால அலறி அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவர் வந்து சாதாரணமாக உட்காந்துருக்காங்க. இல்லைப்பா உங்கள் வீட்டில் கொஞ்சம் சொல்லவுமே வந்துட்டு இருக்காங்க, வரவும் நம்ம கிளம்பி போகலாம், ஏன்னா அவங்க நான் சொல்லவுமே அவங்களுக்கு என்னமோ நினச்சிட்டாங்க போல இருக்கு, வராங்கப்பா, நீ உனக்கு அப்படிலாம் இல்லை, நம்ம அவங்க வரவுமே ஒன்றா சேர்ந்து ஆட்டோவில் வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிடுறாரு. அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் மனசுக்குள்ளே தெரியும், அதாவது அவருக்கு வந்து ரொம்ப கண்டிஷன் சரியில்லாமல் இருக்குன்றது இவருக்கு மட்டும் தெரியும், அவர்கிட்ட சொல்லக்கூடாதுன்றதுனால மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அவருக்கு பேச்சு கொடுக்குறாரு. ஆமாம், நீ ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி பேச்சுவார்த்தையில் நிறையா நீ பழக்கமாக இருந்தே இல்லைப்பா, அந்த பொண்ணு எப்படி இருக்குதுன்னு கேட்கவுமே அவருக்கு அந்த தூக்கம்லாம் போய் அந்த சிந்தனைக்குள்ளே போயிடுறாரு. ஆனால் அவர் தூங்குனாருன்னா அந்த கண்டிஷன் அவர் இறந்துருவார். அவர் தூங்க விடாமல் கொண்டு வர்றதுக்கு அவருக்கு பிடிச்ச வார்த்தைகளையும் அவர் நடந்துக்கிட்ட முறைகளையும் வந்து எடுத்து சொல்கிறாங்க. சொல்லும் போது அவருக்கு தூக்கம்லாம் மாறி விடிய விடிய நல்லா முழிச்சிட்டு இருக்காரு. இடையில வந்து ஒரு 12 மணிக்கு டாக்டர் இன்னொரு செக்கப் வராங்க. 90ஆ இருந்தது 60 பாயிண்ட் ஆயிடுச்சு. இன்னும் 60 ஆயிடுச்சு, பரவாயில்ல, தனியாக அவரை கூப்பிட்டு சொல்கிறாங்க, பரவாயில்ல கம்மியாயிடுச்சு, காலையில் வரைக்கும் பார்க்கலாம்னு. திரும்ப காலையில் வரைக்கும் விடிய விடிய வர அந்த பொண்ணை பற்றியே பேசி அவங்க நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு எத்தனை குழந்தைங்க, அது இதுன்னு அவங்களுக்கு பிடிச்ச வார்த்தைகள்லாம் சொல்கிறாரு. மற்றபடி நீ வேலையில் நல்லா இருக்கையில் நீ ரொம்ப தைரியமானவப்பா, உனக்கு இதெல்லாம் என்ன இருக்கு அப்படின்னா அவர் டைவர்ட் அவருக்கு நைட் ஆனதே மறந்துட்டார். அந்த பெண்ணோட வார்த்தையை சொல்லவுமேவும் உண்மையா இருந்ததுனால அந்த பொண்ணவே பேசி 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 விடிஞ்சு போயிடுச்சு. டாக்டரு மறு டாக்டருக்கு டியூட்டி டாக்டர் வந்துட்டாங்க, வேற டாக்டர் வந்தோடனே பழைய ரெக்கார்டெல்லாம் எடுத்து பார்க்கும்போது அந்த ரெக்கார்டில் வந்து அவர் 90% வந்து எப்படி சடனாக பாய்சன் குறைஞ்சிருச்சே பரவாயில்லையே நினைக்கிறாங்க. அப்போ கூப்பிட்டு கேட்கும்போது இல்லை இல்லை அவரை நான் தூங்க விடாமல் நான் அவரை காப்பாற்றி வச்சுக்கிட்டேன், இல்லைன்னா அவருக்கு வந்து ரொம்ப கண்டிஷன் சரியில்லாம போயிடும் அப்படின்னு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, அப்புறம் அவங்க அக்கா அவங்க அம்மா அவங்கெல்லாம் வந்து சந்தோஷப்படுறாங்க. அந்த ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்துட்டு பரவாயில்ல என் பிள்ளை வந்து மேலே போய் இறைவன் தோல் கடவுளை தொட்டுட்டு வந்திருக்காரு, கொஞ்சம் ஆயுசு நீண்ட ஆயுசு கேட்டு வாங்கி வந்துட்டாரு, நீங்கள் தான் இருந்து கடவுளாக இருந்து நீங்கள் அவரை காப்பாற்றி விட்டுருக்கீங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ தான் அவருக்கே தெரியுது நமக்கு இவ்வளோ விஷயம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது எதுக்குன்னா, செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அவர் வந்து நினச்சிருந்தா நம்மளுக்கு என்ன நம்ம வேலை இருக்குது, நம்ம ஏன் பிள்ளை குட்டிகளை விட்டு போட்டு நைட்டெல்லாம் விட்டு இருக்கணும், அவர் யாரோ பக்கத்து தெருவுக்காரங்க அப்படின்னு நினச்சிட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி நினைக்க கிடையாது. ஏன்னா ஒரு உயிரை நம்ம காப்பாற்றணும், நம்மளுக்கு இன்னைக்கு இந்த பொழுது இந்த உயிரை காப்பாற்றணும்னா நன்றி உள்ள வரைக்கும் அவங்க ஆயுள் நாள் வரைக்கும் நினச்சிக்கிடுவாங்க, அவங்க பிள்ளை குட்டிகள் அவங்க ஒரு ஆறுதலாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு அவர் வந்து தன்னை குடும்பத்தை நினைக்காம அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அவருக்கு ஆறுதல் வார்த்தையிலும் கதையிலுமா சொல்லி அவரை காப்பாற்றி விட்டாங்க. அதை தான் அவர் இப்பயும் சொல்கிறாங்க, இந்த நாள் வரைக்கும் அவர் உயிரோட இருக்கிறாரு. இப்பயும் சொல்கிறாங்க, நீ என்னை காப்பாற்றி விட்டதுனால நான் இந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன், இல்லைன்னா நான் இந்த வாழ்க்கை வாழ்ந்துருக்குமே, என்னைக்கும் நான் இறைவன்கிட்ட போயிருப்பேன் இல்லையான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் இந்த குறளுக்கான எடுத்துக்காட்டு. வணக்கம். இந்த வாய்ப்பை கொடுத்த நம்ம பாரத ஐயா அவங்களுக்கு, அதாவது பாரதியாருக்கு அப்புறம் தான் பெண்களுக்கு வெளியில வர்றதுக்கு சுதந்திரம் ஆல்ரெடி கிடைச்சிருந்தாலும் பாரதியார் வந்தவர் பெண்கள் தனியா வந்து ஒரு இடத்துல வந்து போறதுக்கு பேசுறதுக்கு தைரியம் கொடுத்தவர் பாரதியார். அந்த பாரதியார் பேரை வச்சவர் நம்ம பாரதன் ஐயா அவர்களுக்கு என்னோட நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்க சொன்னாலும் வர்றவங்களுக்கு தைரியம் வருது இல்லை.